தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
பார்ட்னர், உள்ள வரலாமா?
வாங்க.
பார்ட்னர், பிஸியா இருக்கீங்களா இல்லை ஃப்ரீயா?
எங்க வீட்டு அம்மனிக்காக தான் வெயிட்டிங். ஃப்ரீ தான்.
நானா?
நீங்க இல்லாம வேற யாரு? உட்காருங்க.
Thank you. ப்ரோக்ராம்க்கு லைனுக்கு ரொம்ப நேரம் ட்ரை பண்ணீங்களோ?
ஆமா, ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். மூணாவது ஆளா தான் கிடைச்சது.
என்ன திடீர்னு என் ப்ரோக்ராம்லாம் கேட்குறீங்க?
கேட்கறதுக்கு தானங்க ப்ராட்காஸ்ட் பண்றீங்க.
ஆமாம், ஆனால் நீங்கள் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கீங்களா எஃப்எம்?
நான் முன்னாடி உங்ககிட்ட ஒரு தடவை சொல்லியிருக்கேன்ல, டிராவல் பண்ணும்போது கேட்பேன்னு.
ஆ சரி, என் ப்ரோக்ராம் கேட்டிருக்கீங்களா?
இல்ல, இன்னைக்கு தான் செகண்ட் டைம்.
ஆ, அப்போ ஃபஸ்ட் டைம் எப்போ?
அதான் அன்னைக்கு என்ன இன்டர்வியூ பண்ணீங்களே.
ஓ ஆமாம் ஆமாம். அப்போ வீட்டுக்கு போயிட்டு லைவ் கேட்டிங்களா?
இல்ல, பைக்ல போயிட்டு இருக்கும்போதே கேட்டேன்.
ஃபோன்லையா?
ம்.
நான் நல்லா பண்ணுறேனா?
ஆ, நல்லா பண்றீங்க.
ம், thanks partner. ஆமாம், மயிலக்கா எப்படி பணம் கொண்டு வந்து கொடுத்தாங்க? நீங்கள் எதுவும் கொடுத்து விட்டீங்களா கொடுக்க சொல்லி?
பாருடா, என் பணத்தை நான் எடுத்து அதை மயிலக்கா கிட்ட கொடுத்து, அவங்க கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்து, நீங்க மறுபடியும் அதை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து இந்த நகையை திருப்புறதுக்கு நான் என்கிட்ட இருக்கிற நகையவே தூக்கி உங்ககிட்ட கொடுத்துட மாட்டேனா?
நீங்கள் கொடுக்கலன்னா அப்புறம் எப்படி பார்ட்னர் அவங்க டக்குன்னு காசை கொண்டு வந்து கொடுத்தாங்க?
எல்லாம் ஒரு கணக்கு தான்.
பார்ட்னர், அப்படின்னா நீங்கள் மயிலக்கா கிட்ட போய் பேசுனீங்களா எனக்கு பணத்தை கொடுக்க சொல்லி?
பணத்தை கொடுத்த நீங்க திருப்பி கேட்டே அவங்க கொடுக்கல, நான் கேட்டா எப்படி கொடுப்பாங்க?
அப்புறம் எப்படி தான் பார்ட்னர் மயிலக்கா சடனாக கொண்டு வந்து அவ்வளோ பணத்தை கொடுத்தாங்க?
கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுமா?
ஆமாம், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.
சரி, நேரம் வரும்போது அது தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்க சொன்னதை நான் செஞ்சு காட்டிட்டேன். அப்போ நான் கேட்டது
ம் பார்ட்னர், ஞாபகம் இருக்கு. என்ன செய்யணும்?
என்ன சொன்னாலும் செய்வீங்களா?
கண்டிப்பா வாக்கு கொடுத்துருக்கேன்ல, நீங்க என்ன சொன்னாலும் செய்யறேன்.
சரி, அப்போ தேவைப்படும் போது கேட்குறேன்.
ம், இது என்ன ராமாயணத்துல கைகேயி தசரதன் கிட்ட வரம் கேட்ட மாதிரியா?
அந்த அளவுக்கெல்லாம் போக வேண்டாம். ஆனா உங்களுக்கு அப்படித்தான் தோணுதுன்னா அப்படியே வச்சுக்கோங்க.
அப்போ நீங்க பாட்டு கேட்ட மாதிரியே நான் மாட்டிக்கிட்டு முழிக்க போறேனா?
சேச்சே, அந்த பாட்டு சும்மா உங்களை கலாட்டா பண்றதுக்காக கேட்டேன்.
ஆனாலும் கரெக்டா பாட்டை சூஸ் பண்ணி கேட்டுட்டீங்க பாத்தீங்களா? அதுவும் எஃப்எம்ல லைவ் ப்ரோக்ராம்ல எல்லாரும் கேட்குற மாதிரி.
ஆமா, அதனால என்ன ப்ராட்காஸ்டிங் தானே, டெலிகாஸ்டிங்னா தானே உங்களுக்கு பிரச்சனை.
ம், ஆமா ஆமா, எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு வச்சிருக்கீங்க போல.
பின்ன லைவ்ல பேசும்போது அந்த அளவுக்கு கேர்லெஸ்ஸா இருப்பனா?
ம், ஆனாலும் எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது பார்ட்னர், நீங்கள் எனக்கு கால் பண்ணி பேசுனது.
இன்னைக்கு வேலை கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தது. வெளி கலெக்ஷன் எல்லாம் நேத்தே முடிச்சிட்டேன். அதான் சும்மா இருக்கிறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணலாமேன்னு.
என்னதை ட்ரை பண்ணீங்க?
ஆ, எதை ட்ரை பண்ணணும் அதைத்தான்.
உங்ககிட்ட பேசுனா பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு பார்ட்னர். சரி, பணத்தை எடுத்து தரட்டா?
எண்ணி பாத்தீங்களா?
ஆ, ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே உட்காந்து எண்ணி பார்த்துட்டேன், கரெக்டாக தான் இருந்தது. ஆமாம், நீங்கள் ஒரு வாட்டி வாங்குவீங்களாமே, அதுக்கு கணக்கு பண்ணி அவங்களும் ஒரு வாட்டி போட்டு கொடுத்துருந்தாங்க. இந்தாங்க வாங்கிக்கோங்க.
ம், thanks. இப்போ உங்களுக்கு ஒரு ரூபா கூட நஷ்டம் இல்லை, ரைட்?
ஆமாம் பார்ட்னர், எல்லாம் உங்களால தான். Thank you.
It's ஓகேயா. காளி,
அண்ணே.
இந்தா இந்த பணத்தை வாங்கிக்கோ.
சரிங்க அண்ணே.
கரெக்டாக இருக்கான்னு எண்ணி பார்த்துக்கோ. மைனியோட செயினை எடுத்துட்டு வா.
ஆட்டும்ண்ணே. மதினி, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வரட்டா?
காளி, கொண்டு வாப்பா.
இல்லை, ஒன்றும் வேண்டாம். வரும்போது தான் டீ பிரேக்கில் டீ குடிச்சிட்டு வந்தேன் பார்ட்னர், வேண்டாம்.
சரிப்பா காளி, நீ போ, சொன்ன வேலையை பாரு.
சரிங்கண்ணே.
சாப்பிட்டீங்களா பார்ட்னர்?
இல்லை, இனிமே தான் ஷோ முடிச்சுட்டு அப்படியே உங்களை பார்க்க வந்துட்டேன். வீட்டுக்கு போய் சாப்பிடணும். நீங்கள்?
நானும் தான் வீட்டுக்கு போய் சாப்பிடணும்.
அப்படியா பார்ட்னர்? அப்படின்னா ஒன்று பண்ணலாமா? நம்ம ரெண்டு பேரும் இப்போ ஹோட்டலுக்கு போகலாமா லஞ்சுக்கு?
இப்போவா? ஆனா வீட்டில் உங்க மதினி எனக்காக சமைச்சு வச்சுட்டு காத்துட்டு இருப்பாங்களே. முன்னாடியே சொல்லியிருந்தாலாவது எனக்காக செய்ய வேண்டாம்னு சொல்லியிருப்பேன்.
ஓ ம், சரி சரி, பரவாயில்ல. அப்போ இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். அப்புறம் பார்ட்னர், நீங்கள் பூவைக்கு வரும்போது ஒன்றுமே கேட்கல, என்ன?
என்ன கேட்கணும்?
சமைக்க தெரியுமா, வீட்டு வேலை பார்க்க தெரியுமான்னு.
சமைக்க தெரிஞ்சா சமைச்சு கொடுங்க, இல்லாட்டி நான் பாத்துக்கிறேன்.
ஏன் ஏன் அப்படி?
இல்ல, எனக்கு ஓரளவுக்கு சமைக்க தெரியும்.
பாரா.
ஆமாடா, ஏதோ ஓரளவுக்கு சமைப்பேன், சுமாரா சாப்பிட்றாப்புல இருக்கும்.
அப்படின்னா எனக்கு சமைக்க வேண்டிய வேலை இல்லையோ?
ஆமா, அப்படின்னா சாப்பிடுற வேலையும் கூட இருக்காது. ஃப்ரீயா இருங்க. இப்போ என்ன?
பார்ட்னர், அப்படின்னா என்ன சொல்ல வர்றீங்க? உனக்கு சமைக்க தெரிஞ்சாதான் சாப்பாடு அப்படின்னு இன்டைரக்டா சொல்றீங்களா?
இல்ல பார்ட்னர், டைரக்டா தான் சொல்றேன்.
ஆனா ஒரு ஆர்ஜே நானே உங்ககிட்ட ஜாக்கிரதையா தான் பேசணும் போல. வலிக்காம வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஏத்திடுறீங்களே.
சரி, நீங்க இப்போ நம்ம வீட்டுக்கு சாப்பிட வரீங்களா?
அது வரலாமா? வந்தா நல்லா இருக்குமா? ஆச்சி என்னமோ சொல்லுவாங்க.
யாரும் என்னமோ சொன்னா அதுக்காகலாம் பயப்படுற ஆளா நீங்க?
என்ன பார்ட்னர் எப்படி சொல்லிட்டீங்க? நான் எங்க ஆச்சிக்குன்னா கொஞ்சம் பயப்படுவேன்.
ஆச்சிக்குன்னா கொஞ்சம் பயப்படுவீங்க, மத்தவங்க யாருக்கும் பயப்பட மாட்டீங்க, அப்படித்தானே?
அது அது ஆமா, அப்படித்தான்.
சரி, அப்படியே வச்சுக்கிட்டாலும் இதுக்கு முன்னாடி என்னமோ நம்ம வீட்டுக்கு வராத மாதிரி பேசுறீங்க.
ஆமால்ல, நான் வந்திருக்கேன்ல. அப்படின்னா போவோம். எனக்கும் சேர்த்து சமைச்சிருப்பாங்களா? இல்ல நான் வந்து சாப்பாடை காலி பண்ணிட்டேன்னா உங்களுக்கு இல்லாம போயிட போகுது.
அடடா, அப்படி ஏதோ ஆயிடுச்சுன்னா நீங்க தான் எனக்கு சமைச்சு போடுங்களேன்.
சரி, எதுக்கும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க பார்ட்னர், மைனி கிட்ட சாப்பாடு இருக்கா என்னன்னு.
அதெல்லாம் சாப்பாடு இருக்கும் பார்ட்னர். அப்படியே இல்லாட்டினாலும் என் சாப்பாடை நான் உங்களுக்காக கொடுக்குறேன் பார்ட்னர். வாங்க போலாம்.
ம் சரி, போலாம்.
அண்ணே.
வா காளி.
செயின் எடுத்துட்டு வந்துட்டேனே.
ஆ, மைனி கிட்ட கொடு.
இந்தாங்க மைனி, நீங்க செயினை வைக்கும் போது வெயிட் போட்டேன், இப்பவும் வெயிட் போட்டிருக்கேன். ரெண்டும் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ரிசிப்ட் எல்லாமே இதுல இருக்கு.
ம்.
அண்ணே போட்டா.
சரிப்பா, கழுத்துல போட்டுக்கோங்க.
Thanks partner.
எனக்கு எதுக்கு thanks? நீங்க காசு கொடுத்தீங்க, நகையை நான் திருப்பி கொடுத்துருக்கேன், அவ்வளவுதான்.
நீங்க ஏதோ பண்ணியிருக்கீங்க, அதனால தான் காசு வந்திருக்கு. இல்லாட்டி நகையை திருப்ப முடியுமா? அதுக்கு தான் thanks. சும்மா வச்சுக்கோங்க.
சரி வச்சுக்கிறேன், கொடுங்க.
Thanks.
ஆ, எங்க வச்சுக்கணும்?
ம், மனசுக்குள்ள வச்சுக்கோங்க.
சரி வச்சுக்கிட்டேன், கழுத்துல போட்டுக்கோங்க. வீட்டுக்கு கிளம்பலாமா?
ம், போலாம்.
வரும்போது எப்படி வந்தீங்க?
ஆட்டோவில் வந்தேன்.
சரி, நான் என்னோட ஜீப்ல தான் வந்திருக்கேன், போலாமா?
ம்.
சரி, நான் உனக்கு ஒரு பிளான் போட்டு தரேன், ஒரு டைமும் சொல்றேன். அந்த டைமுக்கு கரெக்டா வந்து, அதான் சொன்னியே உன் செல்லக்குட்டி, அந்த செல்லக்குட்டி கழுத்துல தாலியை கட்டி உன் பொண்டாட்டி ஆக்கிட்டு தூக்கிட்டு வந்துரு. ஐ எஸ், அந்த பொண்ணுக்கு உன் கூட கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க வீட்ல இருந்து எங்களுக்கு எந்த கண்டிஷனும் போட முடியாது. எங்க அக்கா கல்யாணத்துக்கும் எந்த பிரச்சனையும் வராது. ஏ சூப்பர்யா, ஐடியா சூப்பர் ஐடியா தான். பட் இது சக்சஸ் ஆகுறது நீ எக்ஸிக்யூட் பண்றதுல தான் இருக்கு. கரெக்டா பண்ணுவியா? அடி தூள் கிளப்பிட மாட்டேன். எங்க எப்பன்னு மட்டும் சொல்லு. அது என்ன ஏதுன்னு டைம் பார்த்து உனக்கு நான் சொல்றேன். அப்போ நீ கரெக்டா ரெடியா இருக்கணும், வந்துரு. அதுக்கு முன்னாடி தாலி வாங்கி வச்சுக்கோ, ஓகேவா? Double okay. சரி, இதுதான் நான் உன்னை பார்க்க வர்றது முதலும் கடைசியுமா இருக்கணும். இனிமேல் நான் உன்னை பார்க்க வரமாட்டேன். ஃபோன் கான்டாக்ட் தான். உன் ஃபோன் நம்பர் எனக்கு கொடு, சரியா? எதுவானாலும் நான் உனக்கு ஃபோன்ல அப்டேட் பண்றேன். சூப்பர் சூப்பர் சூப்பர், இதான் தாரேன், வாங்கிக்கோ. ஆமா, எனக்கு ஒரு டவுட். என்ன டவுட்? என் செல்ல குட்டிய, அந்த அழகு தேவதைய ஏன் உனக்கு பிடிக்கல? அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம்னு சொன்னேன்ல. ஓகே, ஆனா என் செல்ல குட்டிக்கு என்னைய பிடிக்கலையே. அது உன் கவலை. சரி, நீ எதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ற? எதிரியோட எதிரி நமக்கு நண்பன் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அதைத்தான் நான் ஃபாலோ பண்றேன். ஓ, அப்படின்னா என் செல்லக்குட்டி உனக்கு எதிரியா? ஆமாமா, என் செல்லத்துக்கு ஊர் பூரா எதிரிங்க தான். ரொம்ப பெருமை தான். பின்ன அவளை மாதிரி ஒரு பொண்ணு அந்த உலகத்துல எங்கேயாவது பார்க்க முடியுமா? ஐயா, ஆமா, ஆடு வெட்டுறதுக்கும் கோழி வெட்டுறதுக்கும் கத்தி எடுக்கிற என்ன அவ கண்ணாலேயே வெட்டிடுவா, தெரியுமா உனக்கு? தூ, இது ஒரு கவிதை. இந்த கவிதையை கேட்கறதுக்குலாம் எனக்கு நேரமும் இல்ல பொறுமையும் இல்ல. சொன்னது புரிஞ்சுதா? புரிஞ்சது புரிஞ்சது. இன்னைக்கே போய் தாலியை வாங்கி பாக்கெட்டுக்குள்ளேயே வச்சு ரெடியா இருக்கேன். ஓகே, மத்ததெல்லாம் உனக்கு நான் போன்ல அப்டேட் பண்றேன். பாய். ஆ பாய். என்ன என்னடா ரங்கா, நமக்கு இப்படி ஒரு சான்ஸா? நமக்கு இல்லடா, எனக்கு. அதைத்தானே சொல்றேன், அண்ணிய நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு நமக்கு இப்படி ஒரு சான்ஸா? அவனுக்கு என் செல்லக்குட்டி மைனியா வர்றது பிடிக்கலையாம். உனக்கு என் செல்லக்குட்டி மைனியா வர்றது பிடிச்சிருக்கா? எனக்கு டபுள் ஓகே.
அப்படி சொல்றா என் மொட்டைக்குட்டி. மைனி மட்டும் இங்க வந்துட்டாங்கன்னு வைங்க, இந்த நாச்சியாரக்கா மாதிரி ஆளுங்கெல்லாம் ஓசியில கறி கேட்பாங்களா? அத சொல்லு. சீக்கிரமா என் செல்லக்குட்டியை தாலி கட்டி தூக்கிட்டு வர்றேன். இங்க கல்லாவில கொண்டு வந்து உட்கார வைக்கிறேன். Done, double done.
நல்லா சாப்பிடு மலரு. ரசம் ஊத்தட்டா? இன்னும் இதையே சாப்பிட்டு முடிக்கல. எத்தனை கூட்டு வச்சிருக்கீங்க மைனி? எப்பவுமே 2 சைட்டிஷ் வைப்பேன் மலரு, கூட்டு ஒன்று பொரியல் ஒன்றுன்னு. இன்னைக்கு பெரியம்மா வேற செஞ்சிருக்கேன்னு சொல்லி ஒரு கிண்ணத்தில் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதான் உனக்கு அதையும் சேர்த்து வச்சுட்டேன். அந்த மாதிரி கொடுத்து வாங்குற பழக்கம்லாம் இருக்கோ? ஆமாம், நான் ஏதாவது வெரைட்டியாக செஞ்சால் அங்கே கொண்டு போய் கொடுப்பேன். அவங்களும் ஏதாவது செஞ்சாங்கன்னா இங்கே கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ அரவிந்தன் மட்டும்தான் பேச மாட்டாரோ? விக்கியெல்லாம் நல்லா தான் பேசுகிறான். எல்லாரும் நல்லா தான் பேசுவோம், வந்து போய் இருப்போம். அரவிந்தன் மட்டும்தான் வரமாட்டான். அவனுக்கு கோவம், எல்லாம் தொழில் போட்டி தான்.
மலர் சாப்பிடுங்க.
ம், ஆனால் உங்களுக்கு சாப்பாடு இருக்குமா? ஏ ஆத்தா, வந்ததுலேருந்து இதை எத்தனை தடவை கேட்டுட்ட. சாப்பிடு மலரு, அதெல்லாம் நான் நிறையா தான் சமைப்பேன் எப்போவுமே. திடீர்னு எங்கள் பாட்டையா வந்துக்கிட்டு இங்கே தான் நான் சாப்பிடுவேன் பாரு, திடீர்னு அங்கே போய் சாப்பிடுவேன் பாரு, அதெல்லாம் கணக்கிலே எடுத்துக்கிட முடியாது. அதனால எப்போவுமே நான் சேர்த்து தான் செய்வேன். மிஞ்சி போச்சுன்னா ஏதாவது புளியோதரை லெமனுன்னு கிண்டி வச்சிருவேன், இல்லைன்னா தண்ணி ஊற்றி வச்சிருவேன். ஓ சரி சரி. நீ நல்லா சமைப்பையா? ஏதோ ஓரளவுக்கு சமைப்பேன் மைனி, நல்லா சமைப்பேன்லாம் சொல்ல முடியாது. ஆமா, உங்க தம்பி எப்படி சாப்பிடுவாரு? இந்த இருக்கார்ல இவர் வீட்டில் என்ன இருக்கோ கொடுக்கறத சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாரு. வீட்டில் இன்னொருத்தர் இருக்காரே சின்னவர், அவரை தான் நீ ரொம்ப கஷ்டப்பட்டு சமாளிக்கணும். காலகாலத்தில் கட்டி கொடுத்து அனுப்பிடு, சரியா போகும். சிரிக்காத மலரு, உண்மையாக தான் சொல்கிறேன். அவனை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். காலையில் தூங்கி எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் பாடா படுத்தி பம்பரமாக ஆட்டிடுவான் அவனைய. பார்த்துக்கலாம் மைனி, பார்த்துக்கலாம். ஆமாம், பார்க்கத்தானே போற.
ஏ கற்பாயி, என்ன இந்நேரத்துல வந்திருக்கான்?
அதானே, எப்போ 4 மணிக்கு மேலே தானே வருவான். இன்னைக்கு என்ன மத்தியானமே வந்திருக்கான்? மதனி வந்திருக்காங்கன்னு மூக்கில் வேத்திருச்சோ துறைக்கி.
இந்த கற்பாயி, இது யார் செருப்பு?
அந்த வந்ததும் ஆரம்பிச்சாச்சு.
எக்கா வாசல்ல செருப்பு கிடக்கு, யாரோடது? ஐயோ ஸ்பேனரு. ஐயோ அண்ணே.
வாங்க குழந்தனாரே வாங்க. இன்னைக்கு என்ன சீக்கிரமா வந்துட்டீங்க? சரி வாங்க, வந்து உட்காருங்க. வாங்க
யார் வீட்டுக்குள்ள வந்து யார யாரு welcome பண்றது?
உட்காருங்க குழந்தனாரே, வாங்க உட்காருங்க, சாப்பிடுங்க வாங்க.
திருநெல்வேலிக்கே அல்வாவான், திருப்பதிக்கே லட்டம், அந்த கதையாவில இருக்கு. என் வீட்டுக்குள்ள வந்து என்னையவே சாப்பிடுன்னு சொல்லுவாங்களாம்ல. டேய் வாங்க மதினின்னு சொல்லு. அதான் வந்துட்டாங்கல்ல. டேய் தம்பி வாங்க.
வந்துட்டேன்.
ஏன் ஸ்பேனரு, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டுக்குள்ள வருவ?
இது என் வீடு, நான் அப்படித்தான் வருவேன்.
வந்ததும் இல்லாம நீ பாட்டுக்கு நடு வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க.
ஆமா, என் வீடு, நான் சாப்பிடுவேன், பாய போட்டு படுத்து தூங்குவேன். உனக்கு என்ன?
ஏன் உன் வீட்டுல எல்லாம் சாப்பாடு இல்லையா?
இதாண்டா குட்டி என் வீடு, நான் இங்க சாப்பிடாம வேற யார் சாப்பிடுவாங்க?
ஒண்ணு இரு இரு, உன் ஆட்டம் எல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான்.
அக்கா.
என்னடா?
எனக்கு சாப்பாடு இருக்கா இல்லையா?
இருக்குடா, போ, போய் கை கால் முகம் கழுவிட்டு வா, எடுத்து வைக்கிறேன் போ.
எனக்கு என்னமோ இன்னைக்கு நீ என்ன பட்டினி போட போறேன்னு தான் தோணுது. எனக்கு சாப்பாடு இல்ல தானே?
இங்கே பாரு, உங்க அண்ணன் உட்காந்துருக்கான், தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, போ போய் கையை காலை கழுவிட்டு வா.
தம்பி போ, போய் கை கால் கழுவிட்டு வா போ. நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். மிச்சம் மீதி ஏதாவது இருந்தா போடு எனக்கு, இல்லைன்னா பட்டினியா இருக்கேன். டே
சேட்டை பிடிச்ச பையன்.
நீங்க சாப்பிடுங்க மலர்.
நீங்க என்ன வாங்க போங்கன்னு கூப்பிடாம வா போன்னு கூப்பிடலாமே. உங்களை விட சின்ன பொண்ணு தானே நான்.
அது சடனா வரமாட்டேங்குது, போக போக வந்துரும்.
ம் சரி.
சரி சாப்பிடுங்க.
நீங்களும் என் கூட சேர்ந்து சாப்பிடலாமே, எனக்கு கம்பெனி கொடுக்கலாமே.
இல்ல நீங்க முதல்ல சாப்பிடுங்க.
குழந்தனார் சொன்ன மாதிரி மிச்சம் மீதி இருந்தா அப்புறமா சாப்பிடுவீங்களா? அப்போ நான் எல்லாத்தையும் காலி பண்ணிடுவேன்னு நினைக்கிறீங்களோ?
சேச்சே அப்படிலாம் இல்லைங்க, அவன் பேசினதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. அதுவும் இல்லாம உங்க கூட உட்காந்து பேசிக்கிட்டே உங்களை கவனிக்கணுங்கிறதுக்காக தான் சாப்பிடாம இருக்கேன். அப்புறமா நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ம் சரி.
பாத்தியா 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 பாத்தியா, நம்ம வீட்டுக்குள்ள வந்து உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு நம்மளையே வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு சாப்பிட வேற சொல்லுது அந்த ஸ்பேனர். நம்ம என்ன பிளான் போட்டு அந்த ஸ்பேனர் அந்த வீட்டுக்குள்ள வர விடாம பாக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தா நமக்கு முன்னாடி இங்க வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு அந்த ஸ்பேனர். ஆனா எம்கே, இது இப்படியே விட்டுறக்கூடாதுடா. இப்படியே போனா சரிப்பட்டு வராது. சீக்கிரமா பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு வழியை பாரு. அதுக்கு ஒரு நல்ல நாள் பார்க்கணுமே. நம்ம மேல யாருக்கும் துளி அளவு கூட சந்தேகம் வரக்கூடாது. முக்கியமா என் அண்ணனுக்கு. பொன்னுரங்கம் தான் பிளான் பண்ணி பொண்ணை தூக்கிட்டான் அப்படிங்கிற நியூஸ் தான் எல்லாருக்கும் பரவணும். அதுக்கு எப்படியெல்லாம் பிளான் போடணுமோ அப்படியெல்லாம் பக்காவா பிளான் போடணும் எம்கே. எவ்வளவு தைரியம் இருந்தா நான் செருப்பை கழட்டி போடுற இடத்துல இந்த ஸ்பேனர் செருப்பை கழட்டி போட்டிருக்கோம். நான் உட்காந்து சாப்பிடுற இடத்துல இந்த ஸ்பேனர் உட்காந்து சாப்பிடுது. எனக்கு சாப்பாடு இருக்குமோ இல்லையோ, எல்லாத்தையும் இந்த ஸ்பேனரே சாப்பிட்டுட்டு அப்ப நான் எதை சாப்பிடுவேன்? ஆமா, முதல்ல ஸ்பேனர் எப்படி இங்க வந்தது? யார் கூட்டிட்டு வந்தாங்க? அண்ணன் வேற இருக்காரு, ஒருவேளை அண்ணன் கூட்டிட்டு வந்திருப்பாரோ? அதை எப்படி கூட்டிட்டு வருவாரு? ச்சே, ஏன் இப்படி எல்லாம் நடக்குது எனக்கு மட்டும்? தம்பி டே, அந்த வரேன்னே, இங்க வா, இந்த மைனியை கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு வா. எது, இந்த ஸ்பேனரை நான் டிரா பண்றதா? ஏன் பைக்ல பின்னாடி உட்கார வச்சா? No never. என்னடா? அந்த வந்துட்டேன் ப்ரோ, வந்துட்டேன், நான் கொண்டு போய் விடுறேன். எல்லாம் என் தலை எழுத்து. பேசாம இந்த ஸ்பேனர் பைக்ல பின்னாடி உட்காந்துருக்கும் போது எங்கேயாவது கொண்டு போய் வண்டியை சாத்தி இந்த ஸ்பேனரை கொன்றுவோமா? அப்படின்னு நம்மளும் சேர்ந்துல சாவோம். நம்ம வேணா ஹெல்மெட் போட்டுக்குவோமா? கை கால் உடஞ்சு போச்சுன்னா வேண்டாம், இது ரிஸ்க். வண்டி ஓட்டிட்டு இருக்கும்போது நம்ம வண்டியில நல்ல காலை ஊனி நின்றுட்டு இந்த ஸ்பேனரை மட்டும் வண்டியில இருந்து கீழே கவுத்தி விட்டுருவோமா? ஐ, குட் ஐடியா. ஆனா நீ விழாம அவங்க மட்டும் எப்படி விழுந்தாங்கன்னு அண்ணன் கேப்பாரே. தம்பி என்னடா பண்ற? இந்த வந்துட்டேனே, வந்துட்டேன். எல்லாம் என் தலை எழுத்து.
நானா போயிடுவேன் மைனி. வாசல்ல இறங்குனா ஒரு ஆட்டோ பிடிச்சா வீட்டுக்கு போயிடலாம்.
அது எப்படி நம்ம வீட்டுக்கு வந்துட்டு அதை எப்படி உன்னைய தனியாக அனுப்ப முடியும்? இப்போ என் தம்பி பெரியவனையே கொண்டு போய் விட சொல்லலாம். அது அவ்வளவு நல்லா இருக்குமா சரிப்பட்டு வருமான்னு தெரியல. ஆளாளுக்கு ஒன்று பேசுவாங்க, எதுக்கு அவங்க வாயில உழுகணும் கல்யாண பொண்ணு. அதான் நீ உன் கொழுந்தனார் கூட போயிட்டு வா, அப்பன்னா யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
தம்பி, மதனியை வீட்டுல கொண்டு போய் பத்திரமா விட்டுட்டு வாப்பா. ஆ சரிங்கண்ணே. மலர், பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ம் சரிங்க மைனி, போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வா, அடிக்கடி ஃபோன் பண்ணு என்ன?
ஆ சரி. எங்க அண்ணன் உங்களுக்கு ஃபோன் பேசுறானா?
ம் பேசுவார்.
ஒரே வெக்கம்தான். சரி போயிட்டு வரேன். எங்க போயிட்டு வரேன்.
ம் சரி, பார்த்து போயிட்டு வாங்க. தம்பி கிளம்பு. இந்தா ஸ்பேனர், நான் ஆட்டோல போய்க்கிறேன்னு சொல்லு.
சரி வாங்க குழந்தனாரே, நீங்களே கொண்டு போய் விடுங்க. அதான் உங்களுக்கு ஆசைன்னா நான் எதுக்கு மறுக்க போறேன்? வாங்க. அதைத்தான் உங்க அண்ணனும் சொல்றாங்க, உங்க அக்காவும் சொல்றாங்க. வாங்க போவோம்.
உன்னை கொல்ல பண்ண போறேன் பாரு.
போற வழியிலையா ஜூஸா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இப்பதான் சாப்பிட்ருக்கேன். ஜூஸ் எல்லாம் குடிக்கிறதுக்கு வயிற்றுல இடம் இல்லை. நீங்க வாங்க, நம்ம வீட்டுக்கு வந்து நான் வேணா உங்களுக்கு ஜூஸ் போட்டு தரேன், வாங்க.
என்னாச்சு மலர்?
இல்ல போற வழியில ஜூஸ் ஏதாவது குடிச்சிட்டு போவோமான்னு கேக்குறாரு.
டேய், அப்படியெல்லாம் எங்கேயாவது கடை கடையா கூட்டிட்டு போய்கிட்டு இருக்காத. ஒழுங்கா பத்திரமா வீட்டுல மட்டும் கொண்டு போய் விடு, போதும். போலாம்.
ம் அதைத்தான் நானும் சொன்னேன், போலாம்.
தம்பி, இவங்க ரெண்டு பேரும் பேசுறத கவனிச்சியா?
ஆமா ஆமா, கவனிக்காம என்ன? ஆனா பாருக்கா, நீ இங்க இருந்து கல்யாணம் பண்ணி போனதுக்கு அப்புறம் உன் சின்னவனுக்கு போர் அடிக்கவே அடிக்காது.
அது என்னமோ கரெக்டு தான்டா, என்னை மிஸ் பண்ண மாட்டான்னு தான் நினைக்கிறேன். சரி மல்லுக்கு சண்டை போடுறதுக்கு மைனிக்காரி வரப்போறல்ல. ஆனா உன் பாடு தான் திண்டாட்டம், ரெண்டு பேரையும் சமாதானம் பண்றதுக்குள்ள.
யாரு இவங்க ரெண்டு பேரும் தானே? என் முன்னாடி எல்லாம் சண்டை போட மாட்டாங்க.
அதான் உன் தம்பி உன் முன்னாடி மட்டும் பொட்டி பாம்பா இருக்கான், நீ இல்லைன்னா தான் எல்லா ஆட்டமும் காட்டுறான்.
அந்த மட்டுக்கும் ஏதோ அண்ணனுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுக்கறானேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான்.
அதெல்லாம் உன் மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்கான்டா, அதனாலதான் உனக்கு முன்னாடி எதுவும் எதிர்த்து பேச மாட்டேங்கிறான். சரி நீ போய் கையை கழுவிட்டு வா, சாப்பிடலாம்.
இந்த போயிருக்கிறவன் வரட்டும், சேர்ந்து சாப்பிடலாம்.
கருப்பா பாப்பா வீட்டில் இருக்கீங்களா?
வாங்கம்மா வாங்க, உட்காருங்க.
வாங்க குமாரம்மா, கல்யாண பத்திரிகையெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு போல. வாங்க வாங்க உட்காருங்க.
கற்பா வாடா.
உட்காருங்கம்மா. இல்லடா பாப்பா கோச்சுக்கிடாத, ஒவ்வொரு வீட்லையும் உட்காந்து உட்காந்து டீயை குடிச்சிட்டு பதறாம பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்துகிட்டு இருந்தோன்னு வையேன், குறிச்ச நேரத்துக்குள்ள பத்திரிக்கை கொடுத்து முடிக்க முடியாது. நானும் ஒத்தால அலையிறேன் பத்தியா, எடுத்து செய்யறதுக்கு ஆள் இல்லை. நீங்க எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு பேசி முடிச்சிட்டீங்கம்மா. கொஞ்சம் டைம் கேட்டிருக்கலாம்ல. அப்படி டைம் கேட்டிருந்தேன்னா என் தம்பி இழுத்து போட்டு எல்லா வேலையும் பார்த்துருப்பான்.
ஆமாம்மா, அக்கா சொல்றதும் சரிதான். நீங்க அப்படி பண்ணியிருந்திருக்கலாம். நான் வெற்றி எல்லாரும் வேலையை இழுத்து போட்டு பார்த்துருந்துருப்போம்ல. இப்போ அவனும் பிஸியா இருக்கான், எனக்கும் கடை வேலை, ஆபீஸ் வேலை, அக்கா கல்யாண வேலைன்னு வேலை நிறைய இருக்கு.
இருக்கட்டும்யா இருக்கட்டும்யா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பையன் இருக்கான்ல, பார்த்துக்கிடுவான். முடிஞ்ச அளவுக்கு அவன் பார்க்கட்டும், இல்லைன்னா நான் பார்த்துக்கிறேன்.
கருப்பா, என்னதான் அக்கா கல்யாணம் இருந்தாலும் என் கல்யாணத்துக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே ஃப்ரீ பண்ணிக்கோடா. கண்டிப்பா கண்டிப்பாடா. சரி, கொஞ்சம் ஜூஸ் ஆவது குடிச்சிட்டு போங்களேன்.
இல்லையா கண்ணு, நேரம் இல்லை, புரிஞ்சுக்கோயா.
இந்தாடா பாப்பா வாங்கிக்கோ. ம் கொடுங்கம்மா. நீயும் கல்யாண பொண்ணு தான், வீட்டுக்கு வருவியா என்னமோ, கருப்பை விடுவானோ என்னமோ. ஆனாலும் அம்மா சொல்கிறேன், முத நாளே வீட்டுக்கு வந்துறியா பாப்பா கல்யாணத்துக்கு?
அதெல்லாம் எனக்குன்னு அக்கா வருவாங்க. எனக்கா?
வந்துருவோம் ஐயா குமார், வந்துருவோம். ஆமாம், வந்து அக்கா முறைக்கு கூட இருந்து எல்லாத்தையும் பாரு. என்னடா? ம் சரிங்கம்மா. கருப்பா, குமார் சொன்ன மாதிரி ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே வந்து எல்லா வேலையும் எடுத்து போட்டு பாரியா.
கண்டிப்பா வந்துருவேம்மா.
நம்ம வீட்டில் கல்யாணம் எப்போ?
அடுத்த வாரம்மா.
அப்படின்னா கருப்பை ரொம்ப பிஸியாக தான் இருப்ப.
பாத்துக்கலாமா, பாத்துக்கலாம். கருப்பா, உன்னோட பிஸி ஷெட்யூல் தெரியும், இருந்தாலும் 2 நாளைக்கு முன்னாடியே வந்துருடா. வெற்றிக்கிட்டே சொல்லியிருக்கேன் லீவ் போட சொல்லி. சரிடா, வந்துடலாம் வந்துடலாம். முத்துக்கிட்டையும் சொல்லிரு காலேஜுக்கு லீவ் போட சொல்லி. அதெல்லாம் போட்டுருவான். உனக்கு கல்யாணம்னா அவன் காலேஜ் போயிட்டா இருப்பான்.
சரி, கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்துருங்க. ஆத்தாலாம் ஐயாவும் எங்கய்யா?
ஐயா பெரியம்மா வீட்டுல இருக்காரு, ஆத்தா கோயில்ல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரியா, அப்போ பெரியம்மா வீட்டில் கொடுத்துட்டு நான் வரிசையாக ஊருக்கெல்லாம் எல்லாருக்கும் கொடுக்கணும். போயிட்டு வரோம். வந்து ஒரு 5 நிமிஷம் உட்காராம போறீங்களே, ஒன்றும் சாப்பிட கூட இல்லாமல். இருக்கட்டும், இல்லை நம்ம வீடு தானே. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் குமாருக்கு அழ போயிங்க, அப்போ வந்து நல்லா சாப்பிட்டுக்கிடுவோம், அவ்வளோதானே. என்னமோ இருக்கா? ஆ சரிங்கம்மா. ஏயா கருப்பா, நீ அக்கா கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்க யாரை கூட்டிட்டு போவ?
நானும் தம்பியும் போலான்னு இருக்கோம் பெரியம்மா. அப்புறம் ஒரு சைடு பெரியம்மாவை கூட்டிட்டு போகணும்.
ஆ சரிப்பா சரிப்பா, பார்த்துக்கோ. போயிட்டு வரோம்.
கருப்பா வரேன்டா. அக்கா போயிட்டு வரேன். ஆ சரிடா, பார்த்து போயிட்டு வா.
ஆ சரி, போயிட்டு வாங்க. கல்யாண பத்திரிக்கையில திருப்பதி பெருமாள் இருக்காரு. குமாருக்கு ரொம்ப நாளா பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, இப்ப சட்டு புட்டுன்னு அமைஞ்சிருச்சு. என்னடா தம்பி?
ஆமாக்கா, அது அதுக்கு நேரம் வந்தா டக்குன்னு முடிஞ்சிருது பத்தியா.
ஏண்டா தம்பி, குமார் அம்மா சொன்ன மாதிரி கல்யாணத்துக்கு முத நாள் அங்கே என்ன விடுவியா?
போயிட்டு வாக்கா, நானே கொண்டு வந்து விடுறேன். போய் போய் வந்துக்கோ, அங்கேயே தங்காத மாதிரி பாத்துக்கோ.
ம் சரி. குமாரம்மா நைட்டு அங்கேயே தங்கணும்னு சொன்னாங்கண்ணா.
அதுக்கெல்லாம் ஆத்தாவும் ஐயாவும் முதல்ல சம்மதிக்க மாட்டாங்க. தூங்குறதுக்கு மட்டும் நீங்க வந்துரு.
ம் சரிடா.
சரி, தம்பி வர்றதுக்குள்ள முதல்ல நீ சாப்பிடு. வா, நான் எடுத்து வைக்கிறேன் வா.
நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்டா.
ஆஹா, கல்யாண பொண்ணு நேரத்துக்கு சாப்பிடணும். வா வா, நான் எடுத்து வைக்கிறேன். இதெல்லாம் கொண்டு போய் உள்ள வச்சுட்டு வா.
பத்திரிக்கை பார்க்கல நீ?
எனக்கு ஆபீஸ்லயே கொண்டு வந்து கொடுத்துட்டான், நான் அங்கேயே பாத்துட்டேன். நீ முதல்ல இதை கொண்டு போய் உள்ள வச்சுட்டு சாப்பிட வா போ.
ம். குரங்காரே,
என்ன ஸ்பேனரு, உடம்பு எப்படி இருக்கு?
கொழுந்தனாரேன்னு கூப்பிட்டது ஒரு குத்தமா?
அப்படி ஒண்ணும் கூப்பிட்ட மாதிரி தெரியலையே. என் காதுல வேற என்னமோ விழுந்தது.
உன் காதுல அப்படி விழுந்தா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? நல்லா பிடிச்சி திருகிறதுக்கு வாட்டமா பக்கத்திலே இருக்கு. திருகி சரி பண்ணட்டா?
நீ ஒன்னும் சரி பண்ண வேண்டாம், அது சரியாதான் கேக்குது. குரங்காரன்னு தானே கூப்பிட்ட.
சேச்சே.
நீ ரொம்ப நடிக்காத. இங்க பாரு, வண்டியை ஓரமா நிப்பாட்டுறேன். எங்க வீட்டுல சாப்பிட்ட சாப்பாடு எல்லாம் கக்கு.
என்னது கக்கவா?
ஆமா, அப்படி சொன்னா தெரியாதா? வாய்க்குள்ள விரல விட்டு வாமிட் பண்ணு.
என்னத்துக்கு?
எங்க வீட்டு சாப்பாடு நல்லா கட்டு கட்டுன்னு கட்டினேல, அதெல்லாம் நீ சாப்பிடக்கூடாது, துப்பு.
சாப்பிட்டது சாப்பிட்டதுதான்ப்பா, அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. வேணா ஒண்ணு பண்ணலாம். இப்போ எங்க வீட்டுக்கு தானே வர, வா எங்க வீட்டுல வந்து நீ பதிலுக்கு கொஞ்சம் சாப்பிட்டுக்கோ. நீ இன்னும் சாப்பிடல?
நோ நெவர், உன் வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டான் இந்த எம்கே.
சரி, நீ வாசப்படியெல்லாம் மிதிக்க வேண்டாம், நான் வேணா தூக்கிட்டு போறேன்.
என்ன இடுப்புல வச்சு தூக்கிட்டு போகட்டுமா?
உன் கதை முடியும் நேரம் இது. Done done done.
என்னது இது பாட்டு?
உன் கதை முடிய போகுது ஸ்பேனரு. அது வரைக்கும் நீ என்ன ஆடணுமோ என்ன பேசணுமோ பேசு.
என் கதை முடிய போகுதா? என் கல்யாணம் தான் முடிய போகுது.
ஆமா, கல்யாணம் தான் முடிய போகுது. என்ன?
ஆமா, அதுக்கு எதுக்கு குழந்தைனா இருக்கட்டும் இவ்வளவு சந்தோஷப்படுது?
உனக்கு கல்யாணம் நடந்தா நான் சந்தோஷப்படாம வேற யாரும் சந்தோஷப்படுவா ஸ்பேனரு?
ஏதோ உள்குத்து வச்சு பேசுற மாதிரியே தெரியுதே.
சே சே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. இது ஒண்ணு.
உன் ஃபோன் ரிங்டோன் அது?
ஹலோ
எம்கே சார், அம்மா என்ன உங்களை காலேஜ்ல காணோம், எங்க போயிட்டீங்க?
எங்க வீட்டுல ஒரு பிசாசு புகுந்துருச்சு, அதை விரட்டுறதுக்காக வந்தேன்.
ஐயோ
ஐயோ, அப்படியே பதறாத. சரி சொல்லு, எதுக்கு கால் பண்ண?
எம்கே சார், எங்க தெருவுல வரிசையா கல்யாண வீடா வருது, எல்லாத்துக்கும் என்னை விட்டுட்டு தான் போவாங்க. சீக்கிரமா ஒரு ஐடியா பண்ணுங்க.
எல்லாருக்கும் ஐடியா கொடுக்கறதுக்கு நான் என்ன ஐடியா குடோனா வச்சிருக்கேன்? எத்தனை பேருக்கு தான் நான் ஐடியா கொடுக்கறது?
வேற யாருக்கு ஐடியா கொடுத்தீங்க?
ஆ, அது சரி பெண்ணா, உனக்கு ஐடியா தானே வேணும், நீ போனை கட் பண்ணு, நான் அப்புறமா தரேன்.
எப்போ அப்படின்னா இன்னைக்கு சாயங்காலம் எங்க வீட்டுக்கு வரீங்களா?
ஆமா, நீ அப்படியே வாசக்கதவை திறந்து வச்சு எனக்கு ரத்தன கம்பளம் விரிச்சிருவ. நான் வர்றதுக்கு நானே சோதனை குதிச்சு எவ்வளவு சிரமப்பட்டு வர வேண்டியதா இருக்கு. என்னமோ கேஷுவலா கூப்பிடுற. அதெல்லாம் வர முடியாது, நான் கால் பண்ணி சொல்றேன், நீ போனை கட் பண்ணு.
காத்து சவுண்டா கேக்குது, நீங்க வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கீங்களா?
ஏன் ஆமா, போனை கட் பண்ணு.
இந்த கட் பண்றேன் கட் பண்றேன். ஐடியா எப்ப கிடைக்கும்?
இங்க பாரு, என் பின்னாடி ஏற்கனவே ஒரு பிரச்சனை உட்காந்துருக்கு, நீ வேற பிரச்சனை பண்ணாத, போனை வை. நான் அப்புறமா உனக்கு ஐடியா யோசிச்சு தரேன்.
சரி ஓகே. நீங்க இல்லாம கேன்டீன்ல எனக்கு சாப்பிடவே பிடிக்கல தெரியுமா? நாலே நாலு சமோசா மட்டும்தான் சாப்பிட்டேன், அதுக்கு மேல உள்ள போகவே மாட்டேங்குது. எம்கே சார் லைன்ல இருக்கீங்களா?
எத்தனை சமோசா சாப்பிட்ட?
நாலே நாலு சமோசா, அதுக்கு மேல ஒன்றும் உள்ள இறங்க மாட்டேங்குது.
நான் இன்னும் மத்தியானம் லஞ்சே சாப்பிடல தெரியுமா?
உங்களுக்கும் நான் இல்லாம சாப்பாடே இறங்க மாட்டேங்குதா?
கட்டுப்பேத்தாம போனை கட் பண்ணிரு சொல்லிட்டேன், இல்லைன்னா நேர்ல வந்து உன்னை கொலை பண்ணிடுவேன்.
பசி எடுத்தா இப்படிதான் கோவமா வரும்னு சொல்லுவாங்க. சரி நீங்க சாப்பிடுங்க, நானும் ஏதாவது சாப்பிட முடியுதான்னு பாக்குறேன். சரி வச்சிடுறேன். சீக்கிரமா ஐடியாவை யோசிச்சு சொல்லிருங்க, கல்யாண வீடா வரிசையா வருது.
சி, கட் பண்ணு போனை.
டேய் குட்டி பிள்ளை, யாருக்கிட்ட பேசுற?
எது டேயா? இங்க பாரு, வண்டி அப்படியே எங்கேயாவது கொண்டு போய் சாத்திடுவேன், எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லைன்னு.
பட்டுக்குட்டி மைனி கிட்ட அப்படியெல்லாம் கோவப்படக்கூடாது, காதை பிடிச்சு திருகிடுவேன். சொல்லு, யார் ஃபோன் பண்ணது?
அதெல்லாம் உனக்கு சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஒழுங்கா வாய் மூடிக்கிட்டு வர்றதா இருந்தா வா, இல்லாட்டி எங்கேயாவது கொண்டு போய் சாத்திடுவேன் சொன்ன மாதிரியே. போனா போகுதே என் அண்ணன் சொல்லிட்டாரேன்னு உன்னை வண்டியில பின்னாடி உட்கார வச்சு கூட்டிட்டு வந்தா குட்டி பிள்ளை குட்டி பிள்ளை, அதுவும் டேய்.
இங்க பாரு ஸ்பேனரு, என் அக்கா மட்டும்தான் என்ன அப்படி கூப்பிடணும். சும்மா நீ எல்லாம் இந்த மாதிரி உரிமை எடுத்துக்கிட்டு என்கிட்ட கொஞ்சம் வேலையெல்லாம் வச்சுக்காத. ஒரு தடவை சொன்னா இவளுக்கும் புரியாது, ஓயாம கால் பண்ணுவா. ஹலோ, இங்க பாரு. ஹலோ, நான் கசாப்பு பொண்ணுரங்க பேசுறேன். நீயா? என்ன விஷயம் சொல்லு. ஆமா, இப்பதான் பார்த்தேன். அதென்ன என் செல்லக்குட்டியை உன் பைக்கு பின்னாடி உட்கார வச்சுட்டு கூட்டிட்டு போற? என்னடா என்கிட்ட இப்பதான் வேற மாதிரி பேசிட்டு போனேன், அதுக்குள்ள என் செல்லக்குட்டியை உன் பைக்கு பின்னாடி உட்கார வச்சு ஊர்வலம் போய்கிட்டு இருக்க? ஏய் இங்க பாரு, என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியாம என்னமாவது பேசிட்டு இருக்காத. என் செல்லக்குட்டியை இது வரைக்கும் நானே பைக்கு பின்னாடி உட்கார வச்சு கூட்டிட்டு போனது இல்லடா, நீ எப்படிடா கூட்டிட்டு போலாம்? ரொம்ப ஓவரா பேசுனேன்னா அப்படியே கொண்டு போய் கவுத்தி விட்டுருவேன். ஏய், என் செல்லக்குட்டி மேல ஒரு கீறல் கூட படக்கூடாது. பத்திரமா வீட்டுல கொண்டு போய் இறக்கி விடு. அம்மா எதுக்கு பின்னாடி உட்கார வச்சு கூட்டிட்டு போற? வேண்டுதல்டா வேண்டுதல், போன வை. அவன் அவன் இருக்கிற கடுப்புல இவனுங்க வேற. என் செல்லக்குட்டி பார்த்து பத்திரம் அம்பிட்டு தான் சொல்லுவேன். ஏய் போன வை, இடியட்.
இப்போ யார் ஃபோன்ல?
உன்னை வண்டியில ஏத்துனதுனால வந்து ஏழ்ற, வாயை மூடிட்டு வா. வர்ற டென்ஷனுக்கு வண்டி எங்கேயாவது கொண்டு போய் சாத்திரலாமான்னு தான் இருக்கு.